Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு பணிச்சுமைகள், அதனால வீடியோ தொடர்ச்சியாக நம்மளால் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை அலாட் செய்த தலைவர் திருமாவளவன் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தை வந்து திருமாவளவன் ஏன் அலாட் பண்ணணும் அப்படின்னு பல்வேறு நபர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அது ஏன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி இரண்டு மாநாடுகளை நடத்திய பின்பு பல்வேறு பேசுபொருள்கள் உருவாகி உள்ளது. ஏன்னா ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்காரு. அது அனைத்தும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களை எச்சரிக்கும் விதமாக ஒரு செய்தியாளர் சந்திப்பாக நடத்தியிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரியாருடைய கொள்கையில் வளர்ந்த ஒரு கட்சி. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி பாஜகவிற்கு சிவப்பு கம்பளம் ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது மிகவும் ஆபத்தான போக்கு. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட கட்சி. அந்த திராவிட கட்சி இன்றைக்கு ஏன் ஆர்எஸ்எஸ் வழி நடத்தக்கூடாது என்று ஒருத்தர் கேட்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற விஷயங்களில் விஜய் அவர்களும் கொஞ்சம் தெளிவா இருக்கணும், கவனமா இருக்கணும்னு சொல்லி விஜய் அவர்களை அலர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது மக்களே, ஒரு சிலர் வந்து இன்னைக்கு என்ன விதமான அரசியலை பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. மத்தியில வந்து பாஜக நோக்கி, மாநிலத்துல வந்து திமுக நோக்கி கேள்விகளை முன் எழுப்புறாரு. அவர் கேட்கிற கேள்வியில இருக்கக்கூடிய நியாயங்களை யாரும் பேசுறது இல்லை. ஆனா அதுக்கு மாறா என்ன பண்றாங்கன்னா, விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறது, விஜய் அவர்கள் மீது அவதூறு பரப்புவது, விஜய் அவர் பேச்சு சரியில்லை அப்படின்னு விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்களே தவிர அவர் கேட்கிற கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயத்தை யாரும் பேசுறது கிடையாது. நம்மளும் தவெக நிர்வாகி கிடையாது, நம்மளும் தவெக சப்போர்ட்டர்ஸும் கிடையாது. அதாவது ஒரு பொது மக்களா இருந்து, ஒரு பொது இளைஞனா இருந்து விஜய் கேட்பதில் என்ன தவறுன்னு நமக்கு ஒரு பார்வை இருக்கு, அதை தான் நம்ம பேசுறோம். இன்னொன்னு, தலைவர் விஜய் அவர்கள் மீது திருமாவளவனுக்கு ஒரு அக்கறை இருக்குன்னு தான் இந்த பிரஸ் மீட்ல நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து விஜய் அவர்களை வாழ்த்திய முதல் தலைவர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே வேளையில் தலைவர் விஜய் அவர்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்தால் அதில் சுட்டியும் காட்டுகிறார். அதையும் நம்ம பாராட்டி தான் ஆகணும். இப்படி இருக்கும் வேளையில் வந்து அதிமுக என்ற ஒரு எதிர்கட்சியை வந்து இன்னைக்கு பாஜக வந்து விழுங்கி செமிச்சிருச்சு. எனவே அடுத்த எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் செயல்பட வேண்டும் என்பதுதான் தலைவர் திருமா அவர்களுடைய நோக்கமும் கூட. எனவே அந்த அடிப்படையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை தான் கொடுக்கறதா இந்த செய்தியாளர் சந்திப்பை நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு மிகவும் மோசமான முறையில் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து எதிர்கட்சி சுட்டி காட்டுறது இல்லை. ஓப்பனா சொல்ல போனா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு எதிர்கட்சி அது எப்படி தேர்தலில் ஜெயிக்கணும்னு தான் பாக்குறாங்களே தவிர திமுக என்ன தவறு பண்ணிட்டு இருக்காங்க அதை சுட்டி காட்டணும்னு ஒரு நாள் அவங்க நினைச்சதே கிடையாது. அந்த எதிர்கட்சிகளுடைய வேலையை வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் செய்யறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யறாங்க, விஜய் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியினுடைய தேவை ரொம்ப முக்கியமா இருக்குல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்த போது மிகச்சிறப்பாக எதிர்கட்சியாக செயல்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய ஒரு விளைவாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில உட்காந்தாங்க. இதை நல்லா நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா ஆளும் கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதுதான் எதிர்கட்சியினுடைய பிரதான வேலையை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதை செய்யறாரான்னு கேட்டீங்கன்னா செய்யறதே கிடையாது. தொடர்ச்சியாக பல்வேறு தவறுகள் நடந்துட்டு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. கவினுடைய படுகொலை, அஜித் அவர்களுடைய படுகொலை, இது போன்ற தொடர்ச்சியான படுகொலைகள், நிர்வாகத்தில் எவ்வளவோ குளறுபடிகள், இதையெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியது யாரோட வேலை? எதிர்கட்சியினுடைய வேலை. ஆனா எதிர்கட்சி வேலை இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? நம்ம கட்சிக்குள்ளேயே இங்க ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, மே மேற்கொண்டு கூட்டணி பத்தி பேசணும், எலெக்ஷன் வேற வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி. இதுல வந்து மக்கள் நலன் எங்க இருக்கு? ஊர் ஊரா பஸ் எடுத்துட்டு போய் காசை கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டி வாயில வந்து அது என்னத்தையாவது பேசிவிட்டு வர்றது எதிர்கட்சியோட வேலையா? சரி, இது ஒரு பக்கம். இதுவே ஒரு சிலர் வந்து என்ன கேள்வி கேட்கறாங்க நம்மள, நீங்க எதுக்கு விஜயை வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்க, விஜய் வந்து திமுக எதிர்க்கிறாருன்னா திமுக கூட்டணியில இருக்க உங்களையும் தானே எதிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம்னா, விஜய் ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாரு, கொள்கை எதிரியா பாஜகவை முடிவு பண்ணிட்டாரு, அரசியல் எதிரியா திமுகவை முடிவு பண்ணிட்டாரு. அதான் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கொள்கை எதிரியாக பாஜகவை முடிவு பண்ணிட்டாரு. எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டாரு. அதுதான் கொள்கை எதிரி. ஏன்னா கொள்கை ரீதியாவே ரெண்டு பேரும் நாங்க முரண்படுறோம், அதனால பாஜகவை நாங்க எதிர்க்கிறோம். அரசியல் எதிரியா திமுகவை சொல்றோம்னா, இங்க தமிழகத்தில் வந்து திமுகவும் அதிமுகவும் அரசியல் எதிரி, நல்லா புரிஞ்சுக்கணும், கொள்கை எதிரி கிடையாது. ஆனா இன்னைக்கு அதை கொள்கை எதிரியா மாத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
நான் ஒரு தவறு செய்து விட்டேன், பாஜகவோடு கூட்டணி வச்சு இனி எந்த காலத்திலும் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்ன ஒரு கட்சியை இன்னைக்கு அந்த அதிமுக கட்சியில என்ன முடிவெடுக்கணும்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு பாஜக இருக்கு. அந்த அளவிற்கு பாஜகவின் பிடியில் வந்து அதிமுக சிக்கிட்டு இருக்கு. எனவே அதிமுகவினுடைய இடத்தை சமன் செய்ய ஒரு எதிர்கட்சி தேவையா இல்லையா? இதே பாஜக எதிர்ப்பு ஆழமாக பேசக்கூடிய ஒரு கட்சி தேவையா இல்லையா? அதற்கு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தேவைப்படுது தானே. அதாவது இன்னும் அவங்க எலெக்ஷன்ல போட்டி போடல, அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் என்னன்றதை ப்ரூவ் பண்ணல. ஆனா தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி பின்னாடி ஒரு மக்கள் திரட்சி இருக்குல்ல, அந்த மக்கள் திரட்சியை வந்து நம்மளே வந்து பாஜக பக்கம் தள்ளிடக்கூடாது. அதுதான் நம்மளோட நோக்கமே தவிர தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்கன்றது நம்மளோட நோக்கம் கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் திரட்சி இருக்கு, அந்த மக்கள் திரட்சியை வந்து நம்ம பெரியாரிய பாதைக்கு இழுத்துட்டு வரணும், அதுதான் நம்மளோட நோக்கமே தவிர மற்றபடி இதுல எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அடுத்தபடியா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க விசிகாவை சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, அப்ப நீங்களே திமுக சப்போர்ட் பண்ணி தானே பேசணும்னு ஒரு சிலர் கேக்குறீங்க. கண்டிப்பா இதை வந்து விலக்கி பேச வேண்டிய ஒரு முக்கியமான நேரம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு தனி கட்சி, சரிங்களா? அந்த கட்சிக்குன்னு தனியா கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. அதாவது தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய கூட்டணி வேறு, கொள்கை ரீதியான கூட்டணி வேறு. அதை வந்து என்னைக்குமே வந்து விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப தெளிவாக அதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதே வேளையில் வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஏதேனும் தவறு செய்தால் அதனை சுட்டிக்காட்ட வேண்டியதும் கூட்டணி கட்சியினுடைய கடமை என்பதை விடுதலை சிறுத்தைகள் நன்காக உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர் பிரச்சனையா இருக்கட்டும், கவினுடைய ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இத்தனை பிரச்சனைகளே வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து முன் வந்து இவ்வளோ பெரிய போராட்டங்களை பண்றோம், இவ்வளோ பெரிய கண்டன குரல்களை எழுப்புறோம், சரிங்களா? என்னதான் ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தங்களை சமரசப்படுத்தி கொள்ளாது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அதே வேளையில் தமிழக வெற்றி கழகத்தை விடுதலை சிறுத்தைகள் பகைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தமும் கிடையாது. எதற்காக தமிழக வெற்றி கழகத்தை விடுதலை சிறுத்தைகள் பகைத்து கொள்ள வேண்டும்? அவங்க கேள்வி கேட்கறது திமுகவை, அதுக்கு திமுக பதில் சொல்லட்டும். விடுதலை சிறுத்தையிலிருந்து நான் எதுக்கு நான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து நான் வசைப்படணும், தமிழக வெற்றி கழகத்தை வந்து நான் விமர்சிக்கணும்? ஒரு இடத்துல கிட்டத்தட்ட கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகளாயும் எந்த இடத்துலயும் விடுதலை சிறுத்தைகளை வந்து விஜய் அவர்கள் விமர்சிக்கல. அப்படி இருக்கும் நேரத்தில் வந்து நாங்க எதுக்கு போய் நாங்க விஜய் விமர்சிக்கணும்? அவர் ஆட்சி அதிகாரத்துல உட்காந்து அவர் ஏதாவது தப்பு பண்ணா, அவர் ஆட்சியில ஏதாவது தவறு இருந்தா கண்டிப்பா நம்ம சுட்டி காட்டுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அதே வேளையில் இன்னும் அவங்க எலெக்ஷனுக்கே வரல, எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்கல. அப்படி இருக்கும் நேரத்தில் வந்து கண்மூடித்தனமாக எல்லோரும் வந்து ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்காங்க, நம்மளும் இந்த ட்ராக்ல ஓடணும்னு ஓட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, நமக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு, நமக்குன்னு சுய புத்தி இருக்கு. நாங்கெல்லாம் பெரியார உண்மையிலேயே ஃபாலோ பண்றவங்க, சுயமரியாதை எங்களுக்கு இருக்கு, பகுத்தறிவு இருக்கு, சரிங்களா? யாரோட பேச்சை கேட்டோம் ஒருத்தவங்களை எதிரியாக்கிக்கணும், ஒருத்தரை நண்பராக்கிக்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. நமக்குன்னு ஒரு பார்வை இருக்கு, அந்த பார்வையை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதுக்காக தான் நம்ம சேனல் நடத்துறோமே தவிர யாரோ ஒருத்தவங்க கொடுக்குற அஜெண்டாவை வச்சுக்கிட்டு அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. எனவே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தலைவர் திருமா அவர்களுடைய ஒரு கூற்று. அந்த கூற்றையை நானும் முன்மொழிகிறேன். மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.